ஜயத்யாஸ்ரிதசந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதையா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நம சபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தனுடைய ஸ்லோக நம்பர் 56, 57 மற்றும் 58 இந்த மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்கிருக்கோம். சென்ற வகுப்புல மூன்று ஸ்லோகங்களை நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். அது என்னென்ன ஸ்லோகங்கள்? 53, 54 மற்றும் 55ன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகங்களை நாம சோஃபார் பார்த்து முடிச்சிருந்தோம். என்னென்ன ஸ்லோகங்கள்? மந்திரிணஸ்து வசிஷ்டோக்தியா தேகம் சம்ரக்ஷ்ய பூபதேஹே தூதைஹி ஆனாயயாமாசு பரதம் மாதுலாலயாத் பரதஸ்து மிருதம் ஸ்ருத்வா பிதரம் கைகேயீ கிரா சம்ஸ்காராதி சகாரஸ்ய யதாவிதி சகானுஜஹ. அதே மாதிரி அமாத்யைச்சோத்யமானோபி ராஜ்யாய பரதஸ்ததா வனாயைவ யயௌ ராமம் ஆனேதும் நாகரைஹி சக அப்படிங்கிறதாக நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். இப்போ என்ன ஆகுதுனாக்கா, பரதன் தன்னுடைய அப்பாவிற்கு செய்ய வேண்டிய அந்த சம்ஸ்காரங்களை தன்னுடைய அனுஜகா சத்ருக்னனுடன் சேர்ந்து எல்லா விதி பிரகாரம், அதாவது வேதோக்த பிரகாரம் செய்து முடித்தான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுனாக்கா, எல்லா அமாத்தியைஹின யாரு? மந்திரிகள். அவ எல்லாம் என்ன பண்றா, பரதனை ஆட்சி அமைக்கும்படி கேட்கிறா. ஏன்னா ஒரு ராஜா இல்லாம அந்த நாடானது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதாக வசிஷ்டர் சொன்ன பிரகாரம் எல்லா மந்திரிகளும் சேர்ந்து பரதனிடத்துல சொல்லலாம் அப்படிங்கிறதான ஒரு உத்தேசம் பண்ணி அவனிடம் சொல்றா. ஆனா பரதன் அதுக்கு ஒத்துக்கல. அவன் விரும்பியது என்ன? ராமராஜ்யத்தையே அவன் விரும்புறான். தனக்கு அந்த பட்டாபிஷேகம் வேண்டாம் அப்படிங்கிறதாக ஒரு முடிவு பண்ணி நாகரைஹி சக அப்படின்னா அந்நாட்டு மக்களுடன் சேர்ந்து ராமனை ஆனேதும் திரும்ப இந்த மியூட் போடுங்க ப்ளீஸ். எடுக்காது, மியூட் எடுக்காது. திரும்ப அந்த ராமனை இந்த அயோத்தியா பட்டணத்துக்கே எழுந்தருளத்திற்காக பரதன் விரும்புறான். அதுக்காக எல்லா மக்களையும் அழைச்சிண்டு ராமன் வனவாசம் சென்ற அந்த எல்லா இடங்களையும் தேடி போறான். அந்த மாதிரியா இருக்கு அப்படிங்கிறது வரைக்கும் சோஃபா நம்ம இந்த அயோத்தியா காண்டத்தினுடைய அந்த 16வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்து, சாரி 15வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்து முடிச்சிருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் அந்த அயோத்தியா காண்டத்தினுடைய ஸ்லோக நம்பர் 16, 17, 18 தொடர் வரிசைன்னு எடுத்தோம்னாக்கா 56, 57, 58ன்னு சொல்லக்கூடிய அந்த மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். அது என்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தினுடைய பதச்சேதம் என்ன, தாத்பரியம் என்ன, அதில் இருக்கக்கூடிய வியாக்கரண விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒன்றுன்னா பார்க்கணும். பாருங்க, ஸ்லோக நம்பர் அயோத்தியா காண்டா, அதில் வந்து 16வது ஸ்லோகம், தொடர் வரிசையில் 56வது ஸ்லோகம். மூல ஸ்லோகா சகத்வா சித்திரகூட்டஸ்தம் ராமம் சீர ஜட்டாதரம் யயாஜே ரக்ஷிதும் ராஜ்யம் வசிஷ்டாத்யைஹி த்விஜைஹி சஹ. சகத்வா சித்திரகூட்டஸ்தம் ராமம் சீர ஜட்டாதரம் யயாச்சே ரக்ஷிதும் ராஜ்யம் வசிஷ்டாத்யைஹி த்விஜைஹி சஹ அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். பதவிபாகா சஹ கத்வா சித்திரகூட்டஸ்தம் ராமம் சீரஜடாதரம் யயாச்சே ரக்ஷிதும் ராஜ்யம் வசிஷ்டாத்யைஹி த்விஜைஹி சஹ அப்படிங்கிறது பதச்சேதா அதுவா பதவிபாகா. இதனுடைய தாத்பரியம் என்னவாக இருக்கு அப்படின்னு பாருங்க. சஹான்னா பரதா. இப்ப என்ன பண்றான், இந்த ராஜ்யம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் ராமபிரானையே இங்க அழைச்சின்னு வந்து இந்த ராஜ்யத்துல நியமிக்கணும் அப்படிங்கிறதானது அவனுடைய உத்தேசம். அதனால என்ன பண்றான் அந்த பரதன் வசிட்டர் முதலான அனைத்து பிராமணர்களுடன் சேர்ந்து ராமனை பார்த்து அவரிடத்துல எல்லா விஷயங்களும் எடுத்து சொல்லி அவனை அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ராமனை பார்ப்பதற்காக என்ன பண்றான் அப்படின்னாக்கா வனம் கதவான், அந்த காட்டுக்கு போறான். தத்திர அந்த இடத்துல பரதன் சித்திரகூட்டம், சித்திரகூட்டஸ்தம், சித்திரகூட்டம்ன்றது இடம், சித்திரகூட்டஸ்தம் அப்படின்னாக்கா அந்த இடத்தில் வசிக்கக்கூடிய சீரஜடாதரம், அப்படியே ஜடை முடிகளோட ராமபிரான் இருந்துருக்கான். அப்பேற்பட்ட ராமம் அவனை ராமனை பார்த்து ராஜ்யம் ரட்சித்தும் பிரார்த்தித்தவான். ராமா, நீதான் வந்து இந்த ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அபிலாஷைய மனோரதத்தை ஸ்ரீ ராமபிரானிடத்துல பரதன் தெரிவித்தான். எப்படியோ கண்டுபிடிச்சிட்டான் ராமர் எங்க இருக்கார். ராமர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? பரதன் நாம் இருக்க இடத்துக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதாக ரொம்ப பாடுபட்டார். ஆனா பாருங்கோ, ஒரு விஷயத்தை நாம சிரத்தையா பண்ணோம் அப்படின்னாக்கா அடைய முடியாத விஷயமா இருந்தா கூட அதை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு பரதன் தான் எடுத்துக்காட்டு. அவன் என்ன பண்றான்? பெரும்பாடுபட்டு ராமர் எங்க இருக்காரோ அந்த அவனோட உத்தேசம் சரியா இருக்கு. அதனால என்ன பண்றான்? ராமபிரான கண்டுபிடிச்சிட்டான். போயிட்டு என்ன சொல்றான்? அவனிடத்துல பிரார்த்தனை பண்றான். ராமா, நீ தான் எப்படியாச்சும் இந்த ராஜ்யத்தை நடத்தணும், இந்த அயோத்தியா மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதாக அவரிடத்தில் பிரார்த்தனை செய்தான் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. சகத்வா சித்திரகூட்டஸ்தம் ராமம் சீர ஜடாதரம் யயாச்சே, யாச்சகம் பண்றான். எதற்காக? ராஜ்யம் ரட்சித்தும், ரட்சித்தும் ராஜ்யம் வசிஷ்டாத்யைஹி த்விஜைஹி சக. அவன் போகும்போது தான் மாத்திரம் போனா ராமர் ஒத்துக்க மாட்டார் அப்படிங்கிறதாக உத்தேசிச்சு என்ன பண்றார் பாருங்க. வசிஷ்டாத்யைஹி துஜைஹி, வசிஷ்டர் முதலான எல்லா பிராமணர்களையும் அழைச்சிட்டு தான் போறான். யாரு? பரதன். யாரிடத்துல? ராமனிடத்துல. எதற்காக அப்படின்னாக்கா ராஜ்யம் ரட்சித்தும் யயாச்சே, ராஜ்யத்தை நீ தான் பரிபாலனம் பண்ண. அப்போ அந்த ராமர் எங்க இருக்கார்? சித்திரகூட்டஸ்தம். எப்படி இருக்கார்? சித்திர ஜட்டாதரம், அப்படியே ஜட்டாமுடியோட கூடியவராக அந்த ராமபிரான் இருந்துருக்கார். அப்பேற்பட்ட ராமனிடத்தில் பரதன் பிரார்த்தனை செய்தான் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகம். என்ன பாருங்கோ, அன்வயா சஹா வசிஷ்டாத்யைஹி த்விஜைஹி சக கத்வா சித்திரகூட்டஸ்தம் என்ன சீரஜடாதரம் ராமம் ராஜ்யம் ரட்சித்தும் யயாச்சே. மேலே இருந்த அந்த பத விபாகத்தை ஆர்டரா அரேஞ்ச் பண்ண, அதே பதங்கள் தான், ஆனா அதை ஆர்டரா அரேஞ்ச் பண்ணா நமக்கு இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சி போயிடும். பாருங்க, இப்ப நம்ம பார்க்க போறது அந்த 56வது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, அதுல இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷங்கள் என்னன்றதை பார்க்கலாம். பாருங்க, பரதஹா தாத்பரியம். பரதஹா வசிஷ்டாத்யைஹி த்விஜைஹி சக ராமம் திருஷ்டும் வனம் கதவான். ராமரை பார்ப்பதற்காக வசிஷ்டர் முதலான பிராமணர்களுடன் சென்றான். தத்ர அந்த இடத்தில் பரதஹா சித்திரகூட்டஸ்தம், நாம சித்திரகூடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் வசிக்கக்கூடிய சீரஜடாதரம் நீண்ட அந்த ஜடைமுடியுடன் கூடிய ராமம் ராமனை பார்த்து ராஜ்யம் ரட்சித்தும் அந்த ராஜ்ய பரிபாலனம் செய்வதற்காக ரட்சணம் சம்ரக்ஷணம் செய்வதற்காக பிரார்த்தித்தவான். அவரிடத்துல பிரார்த்தனை பண்றான், கோரிக்கை வைக்கிறார். யாரு? பரதன் அப்படிங்கிறதாக தாத்பரியம். பரதஹா வசிஷ்டாத்யைஹி த்விஜைஹி சக ராமம் திரஷ்டும் வனம் கதவான். தத்ர பரதஹ சித்திரகூட்டஸ்தம் சீரஜடாதரம் ராமம் ராஜ்யம் ரட்சித்தும் பிரார்த்தித்தவான். வியாக்கரண விசேஷங்கள் பாருங்க. சந்திஹி சஹா பிளஸ் கத்வா விசர்கலோப சந்திஹி. சஹா பிளஸ் கத்வாங்கிறது விசர்கலோப சந்திஹி. வசிஷ்டாத்யைஹி பிளஸ் த்விஜைஹி அது விசர்க ரேபஹ சமாசஹ. பாருங்க, சித்திரக்கூட்டே திஷ்டதி இது சித்திரக்கூட்டஸ்தா சொன்னா இல்லையா? சித்திரக்கூட்டத்தில் இருக்கக்கூடியவர் யாரு? அவர் தான் சித்திரக்கூட்டஸ்தம். அது என்னது? உபபத சமாசஹ தம் சித்திரக்கூட்டஸ்தம். வசிஷ்டஹ ஆத்யா ஏஷாம் அப்படின்னா வசிஷ்டர் முதலான அனைவரும் அர்த்தம். அதுக்கு என்ன அர்த்தம்? வசிஷ்டாத்யைஹி வசிஷ்டரை ஆதியாக கொண்டது. ஆதினா முதலாவதாக கொண்டதால என்ன இருக்குது? வசிஷ்டாத்யைஹி இல்லையா? வசிஷ்டஹ ஆத்யா ஏஷாம் தே வசிஷ்டாத்யஹ. அது என்னது? சமானாதிகரண பகூரீகி சமாசா தைஹி வசிஷ்டாத்யைஹி. அந்த சமூகத்தை குறிக்கிறதுக்கு வசிஷ்டர் முதலான அனைவரும் அப்படிங்கிறத குறிக்கிறது தான் என்ன பதம் அது? வசிஷ்டாத்யைஹி. கிருதந்தாக கத்வா கம் பிளஸ் துவா கம் தாது கம் கச்ச இல்லையா? கம் பிளஸ் துவா பிரத்யஹ ரக்ஷித்தும் ரக்ஷதாத்து ரக்ஷ பரிபாலனம் இல்லையா? துமுன் பிரத்யம் ரக்ஷித்தும் நக காப்பாற்றுவதற்காக அல்லது காப்பாற்றுவதன் பொருட்டு ரக்ஷித்தும் ரக்ஷி பிளஸ் துமுன் பிரத்யஹ யயாச்சே யாச் அப்படிங்கிற தாத்து. ஏன் மியூட் எடுக்கிறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்கிறது. கிளாஸ் கவனிங்கோ, ஏன் அதை மியூட்ல எடுத்துட்டு இருக்கேன் ப்ளீஸ். யயாச்சே யாச் ஆத்மநேபதி தாத்து லிட் லகாரஹ. யாச் ஆத்மநேபதி தாத்து லிட் லகாரஹ பிரதம புருஷः யயாச்சே யயாச்சாதே யயாச்சிரே அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தில் இருக்கக்கூடிய வியாக்கரண அம்சங்களை பார்த்து முடிச்சிருக்கோம் இல்லையா? அடுத்தது நாம பார்க்க போகிறது ஸ்லோகம் நம்பர் 57. அது என்ன ஸ்லோகம்? 57வது ஸ்லோகம் பாருங்க. அயோத்தியா காண்டா அத மூல ஸ்லோகா. சதுர்தச சமானீத்வா புனரைஷ்யாம் யகம் புரீம் இத்யுக்த்வா பாதுகே தத்வா தம் ராமஹ பிரத்யயாபயத். இது ஸ்லோகம். என்ன நடக்கிறது? பரதன் ராமனிடத்துல பிரார்த்திச்சான். அப்படி ராமபிரானத்துல ஒரு குணம் என்ன? வந்து கேட்டவாளுக்கு இல்லைன்னு சொல்லி வெறுங்கையோட அனுப்புறது ராமருக்கு பழக்கமே கிடையாது. ராமபிரானிடத்துல உள்ள குணம், இவ்வளோ குணங்கள் பார்த்தோம் இல்லையா? அதுல ஒரு சத்தியான குணம் என்னன்னாக்கா, தன்னிடத்துல யாராவது ஏதாவது கேட்டு வந்தாக்கா இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்லாம இதையாச்சும் கொடுத்து அனுப்புறது அப்படிங்கிற ஒரு சத்தியான குணம் அவரிடத்துல உண்டு. அதனால என்ன பண்றாரு பாருங்கோ, பரதன் வந்தாச்சு, தன்னிடத்துல கேட்கிறான். அப்படி கேட்ட அந்த பரதன், இப்போ ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை அழுதுண்டே இருக்கு. அப்ப அந்த அழற குழந்தைக்கு என்ன பண்ணுவா? சமாதானப்படுத்துறதுக்கு அது கேட்கிற வஸ்துவை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, வேற ஏதாவது ஒரு வஸ்து அதுங்கிட்ட கொடுத்துட்டா அது சமாதானம் ஆயிடும், அழுகை நிறுத்திடும். அந்த மாதிரி இப்போ பரதன் வந்து கேட்கிறான், அவன் கேட்கக்கூடிய விஷயமானது கொடுக்குற மாதிரி இல்லை. அப்ப என்ன பண்றார் ராமர்? வேற ஏதாவது ஒரு வஸ்து கொடுக்கணும் இல்லையோ, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ வசிஷ்டர் ஒரு யோசனையை கொடுக்குறார். என்ன யோசனை? ஏன்னா வசிஷ்டர் எப்பவுமே அவளுடைய விஷயங்கள்ல நல்ல விஷயங்களை ஆலோசனை பண்ணிட்டே இருப்பார். அப்போ ராமரோ பிடிவாதமா இருக்கார், முடியவே முடியாது. சதுர்தச சமானித்வா, 14 வருடங்கள் வனவாசம் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்திற்காக அந்த செயலை செய்ய தொடங்கியாச்சு, அதுல இருந்து பின்வாங்க முடியாது. அதனால என்ன பண்றாருனாக்கா, நான் அந்த 14 வருடங்களை முழுமையாக கழித்து விட்டுத்தான் ஐஷ்யாமி அப்படின்னா மறுபடியும் வருவேன். புனகா ஐஷ்யாமி அகம் புரீம், புரீம்னா என்னது? அயோத்தியா புரீம் குறித்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டார். சொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்றது? பரதன் வசிஷ்டரை பார்க்கிறா, ராமரும் வசிஷ்டரை பார்க்கிறார். வசிஷ்டர் இவா ரெண்டு பேரை பார்க்கிறார். அப்ப சொல்றார், ராமா நீ இந்த 14 வருடங்களை முடிச்சிட்டு வா, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா அது வரைக்கும் பரதனுக்கு ஏதாவது ஒண்ணு தரலாமே அப்படிங்கிறதாக சொல்லி தன்னுடைய பாதுகைகளை தர சொல்றார். தன்னுடைய பாதுகைகளை கொடுத்து பரதனை அனுப்பி வைக்க சொல்றார். ராமரை சொன்னாலும் பரதன் கேட்பான். அதுதான் அவன் இந்த ராமாயணம் முழுக்க நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தியே என்ன தெரியுமா? பித்ருவாக்கிய பரிபாலனம், அம்மா சொல்றதை கேட்கறது, அண்ணா சொல்றதை கேட்கறது, இப்படி அந்த உறவு முறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஹெல்த்தியா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றதுதான். அப்ப ராமர் சொல்றார், பரதா இந்த பாதுகைகளை வச்சுக்கோ, இது எனக்கு பதிலா, அதாவது ரெப்ரசன்டேட்டிவ்னு சொல்லுவா இல்லையா, எனக்கு பதிலாக இந்த பாதுகைகள், நானே தான் அந்த பாதுகை, நான் வேற பாதுகை வேற அல்ல. இதை வச்சுட்டு நீ என்ன பண்ணு, புறப்படு, அயோத்தியா பட்டண மக்கள்லாம் காத்துட்டு இருக்கா, நீ போய் நல்ல முறையில சம்ரக்ஷணம் பண்ணு, உனக்கு துணையா அந்த பாதுகைகள் இருக்குன்னு சொல்லி அனுப்புறார். இத்யுக்த்வா பாதுகே தத்வா தம் ராமஹ பிரத்யயாபயத். அவனை திருப்பி அனுப்பிச்சு வைக்கிறார். யாரு? ராமஹ. யார? தம், தம்னா பரதனை. எப்படி சொல்லி? பாதுகே தத்வா, பாதுகைகளை கொடுத்து இந்த பாதுகையை நீ எனக்கு பதிலாக வைத்துக்கொள் அப்படிங்கிறதாக கொடுக்கிறார். அதை ரொம்ப பெருமையா ஏத்துக்கிறான். யாரு? பரதன். அண்ணா அவனுடைய வார்த்தையாச்சே, தட்ட முடியுமா? தட்ட முடியாது இல்லையா? அதனால அந்த பாதுகைகளை வாங்கிட்டு ரொம்ப அப்போ அவனுக்கு கொஞ்சம் கவலை இருக்கு, என்னடா இது ராமர் எப்படியாவது வர வச்சலான்னு பார்த்தோம், அது முடியலையே அப்படிங்கிற வருத்தமானது அவனுக்கு உண்டு. அதை சொல்லி அவனை தேத்தி ராமர் என்ன பண்றார், நீ கிளம்பு அப்படிங்கிறதாக ஒரு விஷயத்தை சொல்றார். அதுதான் ஸ்லோகம். சதுர்தச சமானீத்வா புனரேக்ஷ்யாம்யஹம் புரி இத்யுக்த்வா பாதுகே தத்வா தம் ராமஹ பிரத்யயாபயத் இது ஸ்லோகா. பதவிபாகः. சதுர்தச சமா நீத்வா புனஹ ஐஷ்யாமி அகம் புரீம் இதி உக்த்வா பாதுகே தத்வா தம் ராமஹ பிரத்யயாபயத் இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः அகம் சதுர்தச சமானீத்வா புனஹ புரீம் ஐஷ்யாமி இதி உக்த்வா பாதுகே தத்வா தம் ராமஹ பிரத்யபாதயத் இதி அன்வயः. இந்த 57வது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, அதனுடைய வியாக்கரண விசேஷம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க தாத்பரியம். பரதா வனம் கத்வா ராமராஜ்யம் ரட்சித்தும் பிரார்த்தித்தவான். பரதன் என்ன பண்ணா, ராமர் இருக்கக்கூடிய அந்த வனத்துக்கு சென்று ராமராஜ்யம், ராமரையே ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணும்படி, காப்பாற்றும்படி, ரட்சித்தும் பரிபாலனம் பண்றதுக்காக பிரார்த்தித்தவான், பிரார்த்தனை பண்ண. அதன் பிறகு என்ன ஆறுது? பரந்து, பரந்துனா பட், ஆனால் ராமஹா என்ன சொல்லிட்டார்? அகம் சதுர்தச சமானித்வா, 14 வருடங்கள் கழித்து, புனகா, புனகனா மறுபடியும், தத்ர ஐஷ்யாமி, தத்ரனா எங்க? அயோத்தியாம், அந்த அயோத்தியா பட்டணத்துக்கு வருவேன், புகுவேன், இதி உக்த்வா என்று சொல்லி, ஸ்வஸ்ய பாதுகே தத்வா, தன்னுடைய பாதுகைகளை கொடுத்து, தம், தம்னா அந்த பரதனை, ராமஹா பிரத்யயாபயத், திருப்பி திரும்ப போகும்படி கட்டளையிட்டார் அப்படிங்கிறதாக தாத்பரியம். வியாக்கரணம் பாருங்கோ. சந்திஹி புனஹ ஐஷ்யாமி, அது என்னது? விசர்க ரேப சந்திஹி. இதி பிளஸ் உக்த்வா இத்யுக்த்வா என் சந்திஹி இகோ எனச்சி அப்படிங்கிற சூத்திரத்தினால வந்திருக்கு. ஐஷ்யாமி பிளஸ் அகம், அதுவும் என் சந்தி தான். ஐஷ்யாமியகம். அடுத்தது கிருதந்தாக நீத்வா நீ நயதாத்து பிளஸ் துவா பிரத்யஹ தத்வா தா தாத்து பிளஸ் துவா பிரத்யம் ஆ பிளஸ் ஏஷ்யாமி ஈக்குவல் டு ஐஷ்யாமி. உக்த்வா வச்சு துவா பிரத்யம், அதுதான் உக்த்வா. ஏஷ்யாமி இனு தாத்து, இனு தாத்து லிட் லகாரஹ, லிட் லகாரஹ என்ன ஃபியூச்சர் டென்ஸ். உத்தம புருஷः ஃபர்ஸ்ட் பர்சன். ஏஷ்யாமி ஏஷ்யாவஹ ஏஷ்யாமஹ. பிரத்யயாபயத் பிரதி பிளஸ் அயாபயத், பிரதி உபசர்க பூர்வக அயாபயத் பிரதி நாம யா தாதுஹு நிச்சி பிரத்யஹ பிரதம புருஷः பிரத்யயாபயத் பிரத்யயாபயதாம் பிரத்யயாபயன் இது ரூபம் இல்லையா? இப்படியாக இந்த 57வது ஸ்லோகத்தில் இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷங்கள் நல்லா படிங்கோ. படித்தா நமக்கு கிளியராக புரியும். ஆனால் படிக்கும்போது நல்லா படிக்கணும் சிரத்தையா. அடுத்தது 58வது ஸ்லோகம் தொடர் வரிசையில் இந்த அயோத்தியா காண்டத்தினுடைய 18வது ஸ்லோகம். அத அயோத்தியா காண்டா மூலஸ்லோகா. கிரகீத்வா பாதுகே தஸ்மாத் பரதோ தீனமானசः நந்திகிராமே ஸ்திதஸ்தாப்யாம் ரரக்ஷ ச வசுந்தராம். கிரகீத்வா பாதுகே தஸ்மாத் பரதோ தீனமானசः நந்திகிராமே ஸ்திதஸ்தாப்யாம் ரரக்ஷ ச வசுந்தராம் அப்படிங்கிறது ஸ்லோகம். பதவிபாகः கிரகீத்வா பாதுகே தஸ்மாத் பரதः தீனமானசः நந்திகிராமே ஸ்திதः தாப்யாம் ரரக்ஷ ச வசுந்தராம் இதி பதச்சேதः அதவா பதவிபாகः. என்ன அதனுடைய அன்வயம்? தீனமானசः பரதः தஸ்மாத் பாதுகே கிரகீத்வா நந்திகிராமே ஸ்திதः தாப்யாம் வசுந்தராம் ரரக்ஷ. இப்போ ராமபிரான் என்ன பண்ணார்? அந்த பாதுகைகளை கொடுத்து அனுப்பினார். அதை பெற்றுக்கொண்ட பரதன் சொல்லுவா இல்லையா, அவனுக்கு முழு மனசு இல்லை, ஏற்படலை. ராமராஷின் போலான்னு வந்தான். ஆனா அவனுக்கு கிடைச்சது என்னவோ பாதுகைகள் தான். அந்த பாதுகைகளை கொடுத்து எனக்கு பதிலாக இதை வச்சுக்கோ அப்படிங்கிறதாக சொல்லி அனுப்பிட்டார்.
பரதனுக்கு அப்பவும் ராமபிரான் இல்லாத அயோத்தியாவுக்கு போறது அப்படிங்கிறதுல தீனமானசா, உனக்கு சரி முழுமையான மனசு ஏற்படலை. என்ன பண்றான், அந்த பாதுகைகளை ராஜ்யத்துல அமர்த்தும்படி சொல்லி அனுப்பிடுறான். அனுப்பிட்டு அந்த அயோத்தியா எல்லைன்னு சொல்லக்கூடிய நந்தி கிராமம் அங்கேயே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டான். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு வனம்தான். அங்க குகன் கிட்ட கேட்கிறான், ராமபிரான் இந்த வனவாசத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் பண்றார் அதையெல்லாம் சொல்லுங்கிற. அவர் என்ன ஆகாரம் எடுத்துக்கிறார், எந்த மாதிரியான உடைகளை உடுத்துக்கிறார், என்ன மாதிரியான படுக்கையில படுத்துக்கிறார், எந்த மாதிரியான தண்ணீரை பருகுகிறார் அப்படிங்கிற மாதிரி ராமர் பிரதிதினம் என்னென்ன விஷயங்களை மேற்கொள்றாரோ அது எல்லாத்தையும் என்னிடத்துல சொல்லு அப்படிங்கிறதாக குகனிடத்துல பரதான் கேட்டு தெரிஞ்சுக்கிறார். ஏன் தெரியுமா? 14 வருடங்கள் ராமர் என்ன ஒரு துன்பங்களை கட்டங்களை அனுபவிக்கிறாரோ அது எல்லாம் தானும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இதே நந்தி கிராமம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே இருந்துட்டு நான் ராமபிரான் என்ன விஷயங்களை செய்கிறாரோ அதையும் தான் செய்வேன் அப்படிங்கிறதாக ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கிறார். பாதுகைகளை என்ன பண்ணிடுறாருனாக்கா அயோத்தியா பட்டணத்துக்கு அனுப்பிச்சு வச்சிடுறார். அந்த சிம்மாசனத்துல அந்த பாதுகைகள் அமர்ந்துடுறது. ஏன்னா ராமர் வேற பாதுகை வேற அல்ல இல்லவா? அதனால அவன் என்ன பண்றான், அந்த பாதுகைகளை யானை மேல அமர்த்தி அந்த சிம்மாசனத்துல அமர வச்சு ராமராஜ்யத்தையே பண்ணும்படியாக செய்து விட்டார். யாரு? பரதாழ்வார். பண்ணிட்டு என்ன பண்றான், தான் அந்த நந்தி கிராமம் சொல்லக்கூடிய அந்த இடத்திலேயே தங்கி ராமர் என்ன விஷயங்களை செய்தாரோ அதையே செய்யறதாக முடிவு பண்ணான். யாரு? பரதர். கிரகீத்வா பாதுகே தஸ்மாது, ராமர் சொன்ன அந்த வார்த்தையை மீறாம அந்த பாதுகைகளை வாங்கிண்டு என்ன பண்றான் பரதா தீனமானசகா, முழு மனசு ஏற்படுறல இல்லையா? ஏன்னா ராமர் வந்திருந்தானா ரொம்ப சந்தோஷம் அவனுக்கு. நந்தி கிராமே ஸ்திதஸ்தாபியாம், நந்தி கிராமே ஸ்திதா, அந்த நந்தி கிராமத்திலே இருந்துட்டு தாபியாம், தாபியானா அந்த ரெண்டு பாதுகைகளை என்ன பண்றா அப்படின்னாக்கா வசுந்தராம் ரக்ஷச்ச. வசுந்தரான அந்த பூமி, எந்த பூமி? வசுதா வசுந்தரா அப்படின்னாக்கா பூமி, பிருத்திவி. அயோத்தியா பட்டணத்தை என்ன பண்ண ரரக்ஷ, அந்த பாதுகைகளை வைத்தே சம்ரக்ஷணம் செய்தான் அப்படிங்கிறதாக இந்த 58வது ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் இல்லையா? பதவிபாகான்னு சொன்னோம். கிரகீத்வா பாதுகே தஸ்மாத் பரதா தீனமானசா நந்திகிராமே ஸ்திதா தாப்யாம் ரரக்ஷ ச வசுந்தராம். அன்வயः தீனமானசः பரதः தஸ்மாத் பாதுகே கிரகீத்வா நந்திகிராமே ஸ்திதா தாப்யாம் வசுந்தராம் ரரக்ஷ ச அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயம். அதனுடைய தாத்பரியம் என்ன, வியாக்கரண விசேஷங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, தாத்பரியம்.
ராமஹ ஸ்வஸ்ய பாதுகே தத்வா பரதம் பிரத்யயாபயத். ராமன் என்ன பண்ணா, பரதனிடத்துல தன்னுடைய பாதுகைகளை கொடுத்து அவரை திருப்பி அனுப்பி வைத்தார். அத்தஹா, அத்தஹனா தேர்ஃபோர், தீனமானசா பரதா, நம்ம ஒரு முழுமையான திருப்தி ஏற்படலை, பாதுகைகளை வாங்கிண்டா கூட ராமர் வரலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் உண்டு. அப்படி தீனமானசா ஏக்கத்துடன் கூடிய பரதா தஸ்மாத் ராமஸ்ய பாதுகே கிரகித்வா. ஏன்னா இப்போ ராமர் சொல்ற வார்த்தையை மீற முடியாது இல்லையா, அண்ணாவாச்சே, அண்ணா சொல்ற வார்த்தையை நம்ம கேட்டாகணுமே, அதனால தீனமானசா பரதா தஸ்மாத் பாதுகே ராமஸ்ய பாதுகே கிரகித்வா, ராமனுடைய அந்த பாதுகைகளை பெற்றுக்கொண்டு நந்தி கிராமே ஸ்திதா, நந்தி கிராமத்தில் இருந்து கொண்டு தாபியான்னா அந்த இரண்டு பாதுகைகள் மூலமாக வசுந்தராம் ரரக்ஷச, அந்த பூமியை அயோத்தியா பட்டணத்தை ரரக்ஷச காப்பாற்றவும் செய்தான். வியாக்கரணம் சந்திஹி தஸ்மாத் பிளஸ் பரதா ஜஸ்வ சந்திஹி, பரதா பிளஸ் தீனமானசா விசர்க உகாரஹ, ஸ்திதா பிளஸ் தாபியாம் விசர்க உகாரஹ, கிருதந்தாக பாருங்க, கிரகீத்வா கிரக பிளஸ் துவா பிரத்ய கிரகதாது, கிரகணம்னா வாங்கி பெற்றுக்கொள்வது, ஸ்திதா ஸ்தாதாது பிளஸ் துவா பிரத்யः ஸ்திதா சமாசः வசூனி தாரயதி இதி வசுந்தரா. வசூனினா யாரு? நாட்டு மக்களை, பொதுவா ஜனங்களை தாங்கி பிடிப்பவள் யாரு? வசுந்தரா. உபபத சமாசா தாம் வசுந்தராம். தீனம் மானசம் எஸ்ய சஹ நாம தீனமானசா சமானாதிகரண பகுவ்ரீகி சமாசா தம் தீனமானசம். ரரக்ஷ ரக்ஷைஹி தாதுஹு, சாரி ரக்ஷ தாதுஹு லிட் லகாரஹ பிரதம புருஷः ரரக்ஷ ரரக்ஷதுஹு ரரக்ஷுஹு. எனது ரரக்ஷ ரரக்ஷதுஹு ரரக்ஷுஹு. இப்படியாக இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண விசேஷங்கள் அமைஞ்சிருக்கு. ஸோ இன்றைய தினம் நாம ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய மூன்று ஸ்லோகங்களை பார்த்து முடிச்சிருக்கோம். என்னென்ன ஸ்லோகங்கள் அப்படின்னாக்கா ஸ்லோக நம்பர் 56, 57 மற்றும் 58 சொல்லக்கூடிய மூன்று ஸ்லோகங்கள் இல்லையா? என்ன ஸ்லோகங்கள் அது பாருங்க. 56வது ஸ்லோகம்னா சகத்வா சித்திரகூட்டஸ்தம் ராமம் சீர ஜடாதரம் யயாச்சே ரக்ஷிதும் ராஜ்யம் வசிஷ்டாத்யைஹி த்விஜைஹி சஹ. அடுத்த ஸ்லோகம் சதுர்தச சமானீத்வா புனரைக்ஷ்யாம்யஹம் புரீம் இத்யுக்த்வா பாதுகே தத்வா தம் ராமஹ பிரத்யயாபயத். அடுத்த ஸ்லோகம் கிரகீத்வா பாதுகே தஸ்மாத் பரதோ தீனமானசः நந்திகிராமே ஸ்திதஸ்தாபியாம் ரரக்ஷச வசுந்தராம் அப்படிங்கிறதாக இந்த 3 ஸ்லோகங்கள் அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் 3 ஸ்லோகங்கள் ராமோதந்த தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் 56, 57, 58. அயோத்தியா காண்டம் எடுத்தோம்னாக்க ரெண்டாவது சாப்டரா இருந்துருக்கு. அதுல மொத்தம் 20 ஸ்லோகங்கள். இன்னும் 2 ஸ்லோகம் பார்த்தாக்கா ரெண்டாவது சாப்டர், அதாவது அயோத்தியா காண்டம் அப்படிங்கிறது அடுத்த வகுப்போட முடிஞ்சிடும். சரியா? தாசன் தன்யவாதா.
धन्यवादः.
धन्यवादः.
धन्यवादः स्वामी.
धन्यवादाः.